வாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா எங்கள் ஓனர் அம்மாவுடைய தம்பியுடைய ஃபார்ம் ஹவுஸுக்கு தான் வந்திருக்கோம் குவைத்தில். பாருங்கள், குவைத்தில் குருடாயில் மட்டும்தான் வரும்னு சொன்னால் நீங்கள் இங்கே பாருங்கள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், கிரேப்ஸு, இது மாதுளம்பழம். மாதுளம்பழம் பார்த்தீங்களா? இது மாதுளம்பழம் தான் பார்த்தீங்களா? கிரேப்ஸை இதை பாருங்கள், ஆரஞ்சை பாருங்கள். நம்ம குருடாயில் தான் வரும்னு சொல்கிறோம், ஆனால் இங்கே பார்த்தீங்களா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஃபார்ம் ஹவுஸில். யாருங்க பூரா அடே அப்பா. இங்கே உள்ள இதுவும் ஆரஞ்சு தான் பார்த்தீங்களா? அந்த பக்கம் அது இது ஆரஞ்சு பார்த்தீங்களா? ஆரஞ்சை எங்கே நம்ம தான் வந்து இப்படியே தீரும் பார்த்தீங்களா? இது கிரேப்ஸு, இங்கே கிரேப்ஸ் போட்டிருக்காங்க. அது ஆரஞ்சு, அந்த பக்கமும் கிரேப்ஸ் போட்டிருக்காங்க. அது பூரா ஆரஞ்சு தாங்க. பாருங்க, அது உள்ளே வந்து ஸ்ட்ராபெரி, ரோஸ்பெரி இந்த மாதிரி ஐட்டம் போட்டிருக்காங்க. ஆரஞ்சு பார்த்தீங்களா? நம்ம நினைக்கிறோம் குவைத்தில் வந்து பாருங்க, அங்கே எலுமிச்சம்பழம். ஏன் கேட்குறீங்க, அப்படி தான் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸுங்க, ஈராக் பார்டரில் இருக்குது. பாருங்கள், எலுமிச்சம்பழத்தை பார்த்தீங்களா எத்தனை தண்டி இருக்குன்னு. பூரா அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்கும் எலுமிச்சம்பழம். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இங்கே வந்து குருடாயில் தான் வரும் அப்படின்னு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இங்கேயும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னது இந்த கமலா ஆரஞ்செல்லாம் இருக்குங்க. இங்கே பாருங்க, பாருங்க, இது பூரா கமலா ஆரஞ்சு. அந்த குட்டி குட்டியாக கொடை ஆரஞ்சுன்னு சொல்லுவோம்ல நம்ம ஊரில், அந்த கொடை ஆரஞ்சை பார்த்தீங்களா? பாருங்க, பிடுங்கி சாப்பிடலாம், இருந்தாலும் கேட்டுட்டு தானே பிடுங்கி சாப்பிடணும். தப்பு தானே பிடுங்க கேட்காம பிடுங்கி சாப்பிட்றீங்க. பார்த்தீங்களா ஆரஞ்சை பார்த்தீங்களா? கமலா ஆரஞ்சு, கொடை ஆரஞ்சு எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃபார்ம் ஹவுஸு குவைத்திலங்க. பார்த்துக்குங்க, நம்ம பிடுங்கி சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம், இருந்தாலும் என்னத்தை கேட்டுட்டு சாப்பிடுவோம்னு விட்டுட்டேன்.